புரட்டாசி மாதம் இரண்டாவது வாரம் சனிக்கிழமையை முன்னிட்டு திருவேங்கடமுடையான் திருப்பதி அலங்காரத்தில் பெரியகுளம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கோவிந்தோ கோவிந்தோ என கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் புரட்டாசி மாதம் இரண்டாவது வாரம் சனிக்கிழமையை முன்னிட்டு திருவேங்கடமுடையான் திருப்பதி அலங்காரத்தில் மூலவர் பச்சை கற்பூரம் திருமண் கஸ்தூரி திலகம் சாண்டிற்று கொண்டு ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திவ்ய அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதேபோல் உற்சவர் ஆன வரதராஜ பெருமாளுக்கு காலசந்தி உற்சவர் அனுமந்த் வாகனத்தில் ராமர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது வாரம் சனிக்கிழமை முன்னிட்டு பெரியகுளம் மற்றும் அதை சுற்று வட்டார பகுதியிலிருந்து காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கோவிந்தோ கோவிந்தோ என கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். அதன் பின்பு கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் கோவில் நிர்வாகம் சார்பாக வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
தத்வர்ச்சஸ்வரவித்யவாசரசிகாம் கக்ஷாங்க சம்வர்த்தனே பத்மாலங்கிருத பாணிபல்லவைகாம் பத்மாசனஸ்தாம் ஸ்ரீயம் வாத்சல்யாதி குணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம் ஸ்ரீகாந்தாய கல்யாண கோவிந்தா ஆபத்பாந்தவா கோவிந்தா அநாதரட்சகா கோவிந்தா ஏழுமங்கலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா வரதராஜா கோவிந்தா. சத்தமா சொல்லுங்க, கோவிந்தா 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 வெங்கட்ரமணா கோவிந்தா. நான் ஒரு கவர் கொடுங்க, கேரி பேக். சூர்யா சச்சுராததம் கோவிந்தா கோவிந்தா. பெரியகுளம் வரதராஜ சுவாமி, மூலவர் வரதராஜன் வெங்கடாஜலபதி ஸ்ரீனிவாசன் மலையப்ப சுவாமி ஆராதனை. வாங்க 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 வாங்க, சொல்லிட்டே வாங்க. வெங்கட்ரமணா கோவிந்தா, வாங்க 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 சார்.